ஹாய் மக்களே, ஆட்டு பிரியர்களே, மழை காலம், நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. அந்த டைமில் ஒரு vlog. டேய் மிட்டு, my love பாய், எங்கடா போய் மேய்ஞ்சிட்டு இருந்தீங்க? தலையில் கொம்பு பார், கோழியெல்லாம் மேலே ஏறி ஏறி மிதித்து மிதித்து டாய்லெட் பண்ணி வச்சிருக்கு பாரு உன் மேலே. நீ விடாத, தள்ளி விட அவனுங்களெல்லாம். ஆ பா, டேய் வாங்கடா. பட்டுக்கம் பட்டுக்கம் பட்டு கொம்பு சீறிட்டு இருக்கு. ஆ சத்தெல்லாம் கொம்புக்கே போயிட மாட்டிருக்குது. வா இருறா, தட்டி விட்றேன். வா, கமான் ஜம்ப். மிட்டு வாடா, கூட்டிகிட்டு வாடா. காளியா, ஓ தலைவர் இப்போ தான் ரெடி ஆகுறாரு. லஞ்சு சாப்பிட்டு பிரேக் எடுத்துகிட்டு ரெடி ஆகுறீங்க. வாங்க போகலாம். காலா ஸ்டார்ட் பண்ணிட்டானாப்பா. மொத மொத போனி காலா தானாட்டு இருக்கு இன்னைக்கு. வாங்கடா, கீழே இறங்குடா. வாடா வாடா வாடா, ஜம்ப் பண்றா. வா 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 வா, விட்டு ஜம்ப். அடா வாடா வாடா வா காளியா. ஆ காலா கரிகாலா கரிகால கழுத வயசானாலும் பயம் மட்டும் போகாதுங்க. ஆ ஒரு 3:45 மணி இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு. மந்தமாக இருக்கானுங்க. அப்படியே சாப்பிட்டு பாரு, அப்படியே ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கானுங்க. எவனும் வந்து நம்ம கூட சேர்ந்து விலாக் பண்ணுற மூடில் இல்லை. ஏன்டா என்னை போட்டு வாதிக்கிற அப்படிங்கிறானுங்க. அங்கே வாரு. டேய் என்னடா காலி பண்ணுற? ஆ காளிமா, ஓ இட்ஸ்கும். உங்ககிட்ட சண்டை போடலாம், பட்டுக்கிட்ட தான் சண்டை போடக்கூடாது. பட்டு உடச்சிடாதீங்க. வா வா. டேய் ஃபோன்றா, நீ எப்போ பார்த்தாலும் ஃபோனை வந்து இது பண்ணிட்டு. ஆஜா வாடா பட்டு, நான் போய் குட்டிகளை போய் பார்த்துட்டு வந்துடுறேன். வா. ஓய் அம்மி வெளியே வந்துருச்சுடோ. அடுத்தது ஆ அம்மி வெளியே வந்து அதோட குட்டிகளும் வெளியே வந்துருச்சு. டேய் வெள்ளச்சே, டிங் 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 டிங். எங்கே உன் குட்டிகள்லாம்? இல்லை சேர்ந்து நிற்கிறாங்க அங்கே. வா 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 வா. ஏ பிசு போகிறான்டா ஒருத்தன். ஏ ஏ பாடுறா. மே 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 மே. வா வா வா. போ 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 போ. வா.
பட்டு வேண்டாடா பட்டு, போகாத. வா மே, என்ன மே, வா வா வா. கொம்பு பெருசாயிடுச்சுடாஸ்னா, கொம்பு இதாயிருண்டாஸ்னா கிழிச்சிரும். டேய் இறங்கு. ஷூ. பட்டு அடிக்காதடா பட்டு, போகாதடா பட்டு. இங்கே பட்டு கொம்பு பிடிச்சி சுற்றின வீடியோ இதாயிடுச்சுடா பட்டு, நல்லா போயிடுச்சுடா பட்டு. ஓடு சாத்து வக்கால் வழி அங்கே பார். அவனுங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கானுங்க, நீங்கள் போய் பொழைக்கிற வழி பாரு, சாப்பிடுங்க போங்க. வா வா வா. டேய் டேய் வேண்டாடா நான் சண்டைக்கெல்லாம் விடாதடா, வேண்டாம் வேண்டாம். எதுக்குடா தேவையில்லாத வேலை உனக்கு? அவங்களாம் அடித்தா என்ன ஆகுறது? சொன்னால் கேட்க மாட்டேங்கிறீங்க. அஸ்னா அடிச்சாலும் கோமா தான்டா அஸ்னா, அவன் பார்க்கறதுக்கு தான் அப்படி இருப்பான். வா, அவனை காலா வர மாட்டேங்கிறான். காலா வாடா வாடா போல, எல்லாரும் போயிட்டாங்க பாரு. வா வா, கழுத கிலோ ஆகிட்டு அவனை தூக்க முடியாது இன்னும். வா கூட்டிகிட்டு போகலான்னு பார்த்தா, டேய் அந்த மணி எங்க? ஏன்டா ஓடுற? வாடா, மேயருக்கு தான் வா, மேவுக்கு போகலாம் வா. கம் பாய். இவனோட ஒரே பிரச்சனையாக போயிட்டு. ஆ ஓடு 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 ஓடு, ஜம்ப் அடிச்சு ஓடு ஓடு, புர்றா புர்றா, டங் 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 டங். ஏய் கோழியெல்லாம் பெருசாயிடுச்சுடா, என்னடா இழைச்சிட்டீங்க? ஆ சைஸ் பெருசாயிடுச்சு, ஆனால் வெயிட் கம்மியாயிடுச்சு போல இருக்கே. அங்கே ரெண்டு மைனா வேறு குதிச்சு குதிச்சு ஓடுது. இது அப்படியே தான் இருக்குது, இந்த சேவல், இந்த கோழி அப்படியே தான் இருக்குது. சேவல் தான் கொஞ்சம் பெருசான மாதிரி தெரியுது. ஒரு கண்குள்ளா காட்சி அப்படியே சும்மா டட்ட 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 டான் டட்ட டட்ட டான். எல்லாரும் ரெடி ஆயிட்டானுங்க. அம்மி தான் டான் லீட் பண்ணும் எப்பவுமே. டோய் பட்டுமிட்டு எல்லாம் போய் சாப்பிடுங்க. காலா விட்றா காலா, போய் சாப்பிட்றா காலா, ஏன்டா காலா? காளி ஓய் குட்டி, ஏன்டா தூக்கம் வருதாடா உனக்கு? சே, உங்களை பார்க்கும்போதெல்லாம் அந்த குட்டி தவறுனது தான்டா ஞாபகத்துக்கு வருது. அம்மையோட குட்டி இறந்தது கூட சரியாக ஞாபகத்துக்கு இல்லை. 2 வாரம் நல்லா இருந்து இறந்தது தான் மனசு கஷ்டமாக இருக்குது. சரி விடு காளி, அதை காம்பன்சேட் பண்ணிடலாம் நம்ம எப்படியாவது. சரியா? பார்த்தியா பார்த்தியா பார்த்தியா, உன் கூட சேரவே மாட்டோம். போ போ, ஃப்ரெண்டே இல்லை, போ நீ போய் சாப்பிடு போ. எல்லோரும் சாப்பிட்றாங்க பாரு, போ. Kali no Kali, I am not coming with you. Kali நான் வரலன்னு சொல்லிட்டேன்.
ஏன்டா சாப்பிடாம நிற்கிறீங்க? போடா. ஏ, நீங்களே என்னடா மிட்டுவோட ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டீங்களா? மிட்டுவோட தான் இருப்பீங்களா? பரவாயில்லையே. காளி கூட கூட வராத. காலாபாய் சாப்பிடுங்க. ஆனால் புல்லு ஃபுல்லாக ஈரமாக இருக்குடா, நல்லா ஈரமாக இருக்கு. ஏன்டா உனக்கு இம்மேலே இவ்வளோ ஆசை? ஏன் அவன் சண்டைக்கு அவ்வளோ கூப்பிட்றான், நான் போக மாட்டேங்கிற. நான் சண்டைக்கு வேண்டடா வேண்டடான்னு சொல்கிறேன், என்ன அடிக்க வரியே. ம், அப்படியே நம்ம பழகி இருக்கிறோம். ம், இப்போ என்ன பண்ணுவேன், இப்போ என்ன பண்ணுவேன்? பட்டு வேண்டடா பட்டு, ப்ளீஸ்டா பட்டு, வேண்டடா பட்டு, ப்ளீஸ்டா, என்னை விட்டுரு, என்னை விட்டுடு, நான் சண்டைக்கு வரலை, என்னை விட்டுடு ப்ளீஸ். எனக்கு பயமாக இருக்குது, நான் புள்ள குட்டிக்காரன், நீ போய் வேறு எங்கேயாவது போய் மரத்தில் மோதிக்கோ. நான் விட்டுறேன், இப்போ அடிக்கக்கூடாது, கண்டிப்பாக அடிக்கக்கூடாது. அடித்தா நான் டென்ஷன் ஆயிடுவேன். சரியா? போ. நான் சொல்கிறேன், நீ வந்தீன்னா கொன்னே போடுவேன். Fine, deal, okay, done, bye. பக்கு பக்குங்குதுடா பட்டு உன்னை பார்த்தாலே. ஆ மிட்டு ஸ்வீட்டு, நீ ஏன்டா இப்படி இருக்க? என்னடா எல்லாரும் உரும்புறீங்க? அம்மி மடி எப்படி இருக்கு? ம், ஆ, எங்கே இல்லை, ஏன்டா எல்லாம் பதறீங்க? சார் இந்த ஆடு தான்டா வெள்ளச்சி தான்டா அருமையாக என்ன பண்ணிகிட்ருக்கா, சாப்பிட்டுட்ருக்கா. நீங்கள் எல்லாம் பாருங்கள், சாப்பிடாம வேற ஒரு மூடில் இருக்கீங்க. டேய் டைகர், உனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் பேர் வச்சிட்டாரா டைகர்னு. என்னடா பண்ணிகிட்ருக்கிற நீ டைகர்? குட்டி டைகர். காளி வா காளி. என்ன பட்டு மறுபடியும் லுக்குடுறான்? பட்டு உனக்கு மண்டையில் பலம், எனக்கு காலில் பலம், ஓடிடுவேன். தெரியுது, நீ அங்கேருந்து லுக்குடுறது தெரியுது எனக்கு, தெரியுதுடா. டேய் நீ யாருன்னு எல்லாம் எனக்கு தெரியும்டா. சரி சரி, உனக்கு ஒரு வைத்தியம் இருக்குது. அந்த கொம்பு இருக்குல்ல, உருவி விட்டா சரியாக போயிடும். அப்புறம் ஒரு மாதத்துக்கு அமைதியாக இருப்பேன். அப்புறம் மறுபடியும் ஆரம்பிச்சிடுவேன். கம்பி போட்டு ரிங்கு போட்டு கட்டிட வேண்டியது தான். காளி என்ன மஞ்சள் கலரில் யூரின் வருது மழை காலத்தில்? நம்மால் வந்துட்டானப்பா டாக்டர் செக் பண்ணுறதுக்கு. டாக்டர் போய் சாப்பிடுங்க டாக்டர் நீங்கள். இதெல்லாம் ஒரு கேவலமான வேலையை பண்ணாத, நான் தான் பண்ணுவான் இவன்.
சரி, fine, done. End of the vlog. Love you மக்களே, thank you so much. உங்களோட ஆதரவுகளுக்கு நன்றி. Love you all, thank you all. டேய், பாய் சொல்லிருங்கடா. எவனாவது ஒருத்தனாவது பாய் சொல்லுங்கடா. யார் சொல்கிறா? மே. யார் சொல்கிறா? மே. என்னடா மே சொல்ல மாட்டீங்களோ? சரி, சொல்லாதீங்க, போங்க. அங்கேருந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு கூட்டிகிட்டு வந்து நீங்கள் இங்கேயே தான் நிற்கிறீங்களேடா. பரவாயில்ல, இந்த ஆடுகள்லாம் சாப்பிடுது. சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க, தப்பில்லை. ஓகே, ஓகே மக்களே, நன்றி. இன்னொரு தடவை இன்னொரு vlogல சந்திக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது ஒன்று இன்ட்ரெஸ்டிங்காக உங்களுக்கு காமிக்கிறதுக்கு, இன்ட்ரெஸ்டிங்காக நடக்கிறத எடுத்து பதிவு பண்ணுறதுக்கு நாங்களும் முயற்சி செய்கிறோம். Bye, love you all.